ஈரோடு மாவட்டம் சிவகிரி முத்தையன் வலசு கொந்தளம் பகுதியில் 10 ஏக்கர் நிலம் வாங்கியுள்ளார். இவரது நிலப்பகுதியானது 3 முதல் 6 மாதங்கள் வரை கீழ்பவானி நீர்ப்பாசன திட்டத்தின் மூலம் பாசன வசதி பெறுகிறது. இவருடைய தோட்டத்தில் பெருவாரியாக தென்னை தான் பயிர் செய்துள்ளார். நீர்ப்பாசனம் பெறக்கூடிய அந்த குறிப்பிட்ட 6 மாதங்களில் இவர் கடலை, மஞ்சள், நெல் போன்ற பயிர்களை பயிர் செய்து வருகிறார். எஞ்சிய 6 மாதங்கள் நிலத்தில் எந்தவித விவசாயமும் செய்யாமல் தரிசாக கிடப்பதாக வேதனை அடைந்துள்ளார். இவருடைய தோட்டமானது ஈரோட்டிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. ஈரோடு பகுதியிலிருந்து தினமும் வந்து செல்வது என்பது மிகுந்த சிரமத்தை கொடுத்த நிலையில் சமூக வலைதளங்கள் வழியாகவும் கோவை மற்றும் ஈரோட்டில் நடைபெற்ற விவசாய கண்காட்சி வழியாகவும் நமது நயாகரா நிறுவனத்தை பற்றி தெரிந்து கொண்டு நம்மை அணுகினார். அவருடைய 10 ஏக்கர் விவசாய நிலத்திற்கு தகுந்தவாறு மொத்தம் 10 தானியங்கி கேட் வால்வுகளை பொருத்தலாம் என்று பரிந்துரை செய்தோம். நீர்ப்பாசனத்தை நாம் எங்கிருந்து வேண்டுமானாலும் நம்மிடம் உள்ள மொபைல் போன் மூலமாகவே நாம் எளிதாக கண்காணித்துக் கொள்ளவும் அதனை இயக்கவும் முடியும் என்று அவரிடம் விளக்கமாக எடுத்துரைத்தோம்.